வணக்கம் உறவுகளே, ka jaffna arrow சேனலில் ஊடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நீங்கள் தரும் ஆதரவுக்கு நன்றியை தெரிவிப்பதோடு, நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதிதாக வருகை தருபவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கொமெண்ட்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்தும் எங்கள் சேனலுடன் இணைந்திருங்கள்.
வணக்கம் உறவுகளே, உங்களை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். ka jaffna என்ற சேனலின் ஊடாக உங்களுக்கு பலவிதமான தகவல்களை வழங்கி கொண்டிருக்கும் நாங்கள் இன்றும் ஒரு புதிய தகவல் ஒன்றைத்தான் வழங்கி இருக்கின்றோம். அதாவது எமது அன்றாட உணவிலே எடுத்துக்கொள்ளப்படுகிற முட்டை தொடர்பான ஒரு முழுமையான தகவல்களைத்தான் உங்களுக்கு தர இருக்கின்றோம். அதற்கு முதல் நீங்கள் புதிதாக எமது ka jaffna என்ற சேனலுக்கு வருவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை, அதாவது கொமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். இப்பொழுது வாருங்கள், முட்டையை பற்றிய அந்த தகவலோடு இணைந்திருப்போம். உங்களுக்கு தெரியும், எல்லோருமே அன்றாடம் உணவில் முட்டை சேர்த்துக் கொள்வார்கள். அது எதற்காக என்றால், முட்டை சாப்பிடுவதால் ஆரோக்கியம் கூடும் என்று சொல்வார்கள். இதைவிட ஆதி காலத்திலிருந்து எல்லோரிடமும் ஒரு கேள்வி இன்று வரை இருக்கிறது. அதாவது கோழி முதல் வந்ததா, முட்டை முதல் வந்ததா என்று. பல ஆராய்ச்சிகள் பல தகவல்களை சொன்னாலும் இன்று வரை அது ஒரு கேள்வியாகவே உலகில் பலம் வந்து கொண்டிருக்கிறது. இதைவிட முட்டையிலே vitamin A, vitamin B six, அதாவது பி ஆறு, பி டுவெல், டி, இ, அதை விட புரதம், கால்சியம், துத்தநாகம், பொஸ்பரஸ் என்று பல சத்துக்கள் அடங்கி இருக்கிறது. இதை சாப்பிட்டா எலும்புகள் வலுவடையும் என்றும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் என்றும், கூடுதலாக கண் பார்வை மேம்படும் என்றும் சொல்கிறார்கள். இதை விட மூளையின் செல்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கவும் இந்த முட்டை உதவுகின்றது என்று கூட ஒரு தகவல் இருக்கிறது. இதை விட நீங்கள் கடையில் முட்டை வேண்டுவீங்கள், வேணும்னு நீங்கள் அப்படியே கொண்டு வந்து பொரிப்பீங்களா, அவிப்பீங்களா, ஏதோ ஒன்று செய்வீங்கள். இதற்கு முதல் நீங்கள் கட்டாயம் செய்ய வேண்டியது என்னவென்றால், நீங்கள் ka jaffna arrow என்ற சேனல் ஊடாக உங்களுக்கு சொல்ல விரும்புவது என்னவென்றால், முட்டை வாங்கியதும் முதலில் சுத்தப்படுத்த வேண்டும். ஏனென்றால் அந்த முட்டையில் அந்த மேல் பரப்பில் பறவைகளின் எச்சம் கட்டாயமாக அதில் பரவி இருக்கும். இது பலவிதமான நுண்கிருமிகளை கொண்டிருக்கும். அதனால் இதை கட்டாயமாக நீங்கள் கழுவ வேண்டும். எப்படி என்ன, அந்த மஞ்சள் தூள் போட்ட தண்ணியில் கழுவலாம், அல்லது கல்லுப்பு போட்டு நன்றாக கழுவலாம். ஏனென்றால் நீங்கள் கழுவாமல் தொடர்ச்சியாக பாவிக்கும் பொழுது கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு விதமான நோய்கள் வரும் என அண்மை ஆய்வுகள் சொல்கிறது. இதை விட நீங்கள் இன்னும் ஒன்றை கவனிக்க வேண்டும் என்னென்றால், அந்த முட்டை வேண உடனே நீங்கள் முட்டையை கட்டாயமாக பரீட்சித்து பார்க்க வேண்டும், அதாவது டெஸ்ட் செய்து பார்க்க வேண்டும். என்னென்னா, அந்த நல்ல தண்ணிக்குள்ள அந்த முட்டையை போட்டிங்கண்டா முட்டை மிதக்கக்கூடாது, தாழ வேணும். தாழும் பொழுதும் கூட பக்கவாட்டாக அது படுத்து விட வேண்டும். செங்குத்தாக நின்றால் கூட அது கிட்டத்தட்ட மூன்று வாரங்களுக்கு முற்பட்ட முட்டை என்றுதான் அர்த்தம். மிதந்தால் கட்டாயமாக முட்டையில் ஏதோ ஒரு கோளாறு இருக்கிறது என்றும் அர்த்தம் சொல்கிறார்கள் அதை பற்றி ஆய்வுகளை மேற்கொண்டவர்கள். ஒரு முட்டை கிட்டத்தட்ட எத்தனை கிராம் இருக்குமென்னு நினைக்கிறீர்கள்? ஒரு முட்டை நடை கிட்டத்தட்ட நாற்பது முதல் ஐம்பது கிராம் இருக்கும் என சொல்கிறார்கள். ஒரு புறம் ஒரு சாரார் முட்டை சாப்பிடுவதால் உடல் எடை குறையும் என்று சொல்கிறார்கள், ஒரு சாரார் கூடும் என்று சொல்கிறார்கள். தினமும் ஒரு வேக வைத்த முட்டையை சாப்பிட்டால் இதயம் ஆரோக்கியமாகும் என்று கூட சொல்கிறார்கள். சிலர் இதில் கொழுப்பு வைக்கும் என்று சொல்கிறார்கள். ஆனால் என்ன இருந்தாலும் நீங்கள் இடக்கட உங்களுடைய கொழுப்பை பரிசோதிக்க வேண்டிய கடமை உங்களுடையது. இதை விட சிறுநீரக நோயாளர்கள் கூட முட்டையை சாப்பிடக்கூடாது என சொல்கிறார்கள். ஏனென்றால் உடல் எடை அதிகரிக்கும், அதை விட நோயாளர்களை அது தாக்கும், மேலும் தாக்கலாம் என்று கூட ஒரு ஒரு நாளைக்கு ஒரு முட்டை இல்லை ரெண்டு முட்டை சாப்பிடலாமா என்று கேட்டால் சிலர் சொல்கிறார்கள் இதய நோய் மற்றும் மரணம் ஏற்படுவதற்கான ஆபத்து கூட இந்த முட்டையில் இருப்பதாக கூட ஒரு தகவல் இருக்கிறது. ஆனாலும் சில இடங்களிலே சிலர் பல முட்டைகளை சாப்பிடுகிறார்கள், நல்ல ஆரோக்கியமாகத்தான் இருக்கிறார்கள். சிலருடைய உடம்பு வாசி அப்படி இருக்கலாம். இந்த நோய் அந்த இதயத்தை தாக்குவதற்கான காரணம் என்று கேட்டால், இந்த மஞ்சள் கருவில் இருக்கிற அதிகளவான கொழுப்பு, அதாவது கிட்டத்தட்ட முட்டை ஒன்றில் நூற்றி எண்பத்தஞ்சு மில்லிகிராம் கொழுப்பு இருக்கு என ஒரு ஆய்வு சொல்கிறது. அதாவது அமெரிக்காவின் விவசாயத்துறை இந்த ஆய்வை செய்திருக்கிறது. அந்த ஆய்வு என்ன சொல்கிறது என்றால், முட்டை ஒன்றில் நூற்றி எண்பத்தஞ்சு மில்லிகிராம் கொழுப்பு இருப்பதாக சொல்கிறது. இது கிட்டத்தட்ட பதினேழு ஆண்டுகளாக செய்யப்பட்ட ஆய்வு. அதாவது முப்பதினாயிரம் பேருக்கு மேற்பட்ட மனிதர்களை வைத்து செய்யப்பட்டிருக்கிறது இந்த ஆய்வு. அதிக முட்டைகளை சாப்பிடுபவர்களின் எண்ணிக்கையில் அமெரிக்கா தான் ஐந்தாவது இடத்தில் இருக்கிறது. எது முதலாவது இடம் என்று தெரியுமா? அதான் சீனா. சீனர்கள் தான் உலகிலே அதிகமான முட்டையை சாப்பிடுகிறார்கள். இந்த உடலின் கொழுப்பு உங்களுக்கு தெரியும், உடல்ல எல்லாருக்கும் கொழுப்பு இருக்கும். இந்த கொழுப்பை எண்பத்தஞ்சு சதவிகிதத்தை எங்களோட உடம்புல கொழுப்பை கல்லீரல் தான் உற்பத்தி செய்யுது. மிகுதி ஒரு பதினைந்து வீதத்தை தான் இந்த உணவின் மூலம் நாங்கள் எடுக்கிறோம். இதற்கு மேலதிகமாக உடம்பில் அதிகரிக்கும் பொழுதுதான் கொழுப்பு கூடி உடம்பில் பல பிரச்சனைகள் வருகிறது. சரி, சில பேர் காலையிலே பச்சை முட்டை சாப்பிடுவார்கள். இது கூட சாப்பிடலாமா என்று கூட ஒரு கேள்வி இருக்கிறது.
சாப்பிடலாம். ஆனால் இந்த உடற்பயிற்சி செய்பவர்கள் தவிர மற்றவர்கள் சாப்பிடுவது கொஞ்சம் சிக்கல் என ஆய்வு சொல்கிறது. உடற்பயிற்சி செய்கிறவர்கள், உடம்பை கட்டுக்கோப்பாக வைத்திருக்கிறவர்கள் பச்சை முட்டையை சாப்பிடலாம் என்று கூட ஒரு ஆய்வு இருக்கிறது. பச்சை முட்டை சாப்பிடுவதால் ஒரு பிரச்சனையும் இல்லை, அதில் அந்த சில கிருமிகள் இருப்பதாக சொல்கிறார்கள். சரி, நீங்கள் சில பேர் அந்த இரவில் பாலோடு சேர்த்து முட்டையும் சாப்பிடணும், இது கூட சரியா என்று ஒரு ஆய்வு இருக்கிறது. பல கேள்விகளும் இருக்கிறது. பாலோட முட்டை சாப்பிட்றது எல்லோருக்கும் சரி வராது. சிலருக்கு அது சரி வந்தாலும் கூடுதலாக செரிமான பிரச்சனையை இது கொண்டு வரும் என சிலர் சொல்கிறார்கள். அதனால் பாலுடன் ரெண்டும் கொழுப்பு பாலுடன் முட்டை சாப்பிடுவது சிலர் தவிர்த்து கொள்ளலாம், உடம்புக்கு ஏற்றவர்கள் அதை சாப்பிடலாம் என சொல்கிறார்கள். உங்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி எழலாம். அதாவது இந்த முட்டையை பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த விதமான துளைகளும் இருக்காது, எங்கள் கண்களுக்கு அந்த துளைகள் தெரியாது. இருந்தாலும் முட்டைக்குள் உள்ள குஞ்சு எவ்வாறு சுவாசிக்கிறது என்று எப்பொழுதாவது உங்களுக்கு அந்த கேள்வி எழுந்திருக்கிறதா? முட்டைக்குள் உள்ள குஞ்சு எவ்வாறு சுவாசிக்கிறது, காற்று கூட இல்லாமல் எவ்வாறு சுவாசிக்கிறது என்று உங்களுக்கு எப்பொழுதாவது ஒரு கேள்வி எழுந்திருக்கிறதா? அதற்கான சுவாசம், அதற்கான அது சுவாசிப்பதற்கான காற்று உண்மையில் முட்டைக்குள் இருக்கிறது எப்படி என்றால், முட்டையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அது உள்பக்கம் பார்த்தா தான் தெரியும், ரெண்டு தோல் இருக்கும். அதாவது அதை சொல்கிறது உள் மென்தோல், அதாவது புறமென்தோல். கோழி முட்டை இடும் பொழுது அது கட்டாயமாக வெப்பமாக இருக்கும். அதாவது வெப்பம், அந்த கோழி எங்கேருந்து முட்டையை து இடைக்குள்ள விழுந்தாலும் கடைசி வந்தாலும் உடையாது என்னண்டா, அது உடனே நீங்கள் கோழி இட்டாடுன்னு பார்த்தீங்கன்னா ரப்பர் மாதிரி தான் இருக்கும், அது உடையாது. பேந்து குளிர்ச்சி அடையும் பொழுதுதான், அது எங்களோட இயற்கையோடு சேர்ந்து அது குளிர்ச்சி அடையும் பொழுதுதான் கோழி முட்டை இறுக்கம் அடைகிறது. அதுக்கு பிறகுதான் எங்கே போட்டாலும் உடைகிறது. அப்போ அந்த உள்ளுக்கு இருக்கிற மென்தோல் புறமென்தோலுக்கு இடையில இருக்கிற அந்த இடைவெளி, அதாவது முட்டை இட்டோன்னே கோழி போட்டோன்னே கோழி முட்டை இட்டோன்னே முட்டை கொஞ்சம் சின்னனாக வரும். சின்னனாக வந்தோடனே உள்ளுக்கு இருக்க அந்த மென்தோல் ரெண்டு தோல்களுக்கும் இடையில சின்ன ஒரு இடைவெளி வந்துடும். அதுக்குள்ளே காற்று பூந்துவிடும். அந்த அதுக்குள்ளே இருக்கிற காற்றை தான் இந்த கோழி குஞ்சு சுவாசிக்கிறது. சுவாசித்து எங்கட கண்ணுக்கு தெரியாது, ஆனால் ஒரு முட்டையில் கிட்டத்தட்ட எத்தனை துளைகள் இருக்கும் தெரியுமா? ஏழாயிரம் துளைகள் இருக்கிறது ஒரு முட்டை. அந்த முட்டையில் உள்ள துளைகள் மூலம் இது சுவாசிக்கிற அந்த மற்ற காற்று, அதாவது இந்த சுவாசிச்சுட்டு வெளிவிடுற அந்த காற்று தெரியுமில்ல வாயு, இந்த துளைகள் நூடாகத்தான் வெளிவந்து பேர்ந்து நல்ல சுவாசத்துக்கான காற்று உள்செல்கிறது. இந்த துவாரங்களின் வழியாகத்தான் கிட்டத்தட்ட ஒரு முட்டையிலே ஏழாயிரம் நுண் துளைகள் இருக்கிறது என்றால் நீங்கள் நம்பித்தான் ஆக வேண்டும். அப்படித்தான் ஆய்வு சொல்கிறது. இதைவிட இயற்கையாக தயாரிக்கப்படுகின்ற முட்டைகளை விட செயற்கையாகவும் உலகளவிலே இன்று அஹ், பல கோடி முட்டைகள் தயாரிக்கப்படுகிறது, பல முட்டைகள் இறக்குமதி செய்யப்படுகிறது, ஏற்றுமதி செய்யப்படுகிறது. அஹ், செயற்கை முறையில் கூட முட்டைகளை அஹ், தயாரித்து உலக சந்தைக்கு விடுகின்றார்கள். என்ன இருந்தாலும் நீங்கள் சாப்பிடுங்கள், அஹ், இதையும் அளவாக சாப்பிடுங்கள். அஹ், உடம்புக்கு ஏற்றவர்கள் உடம்பை உடம்பு ஏற்றுக்கொண்டால் அதை சாப்பிடுங்கள். இடக்கிட உங்களுடைய உடல்களையும் அஹ், பரிசோதித்துக் கொள்ளுங்கள். மென்மையான உடற்பயிற்சிகளையும் இடக்கிட செய்து கொள்ளுங்கள். எந்தவித வருத்தங்களும் வராது. முட்டையை சாப்பிடுங்கள், அஹ், அளவாக சாப்பிடுங்கள். நல்லது உறவுகளே, வேறொரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.